பக்தி மேளாவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம saibaba வுடைய கதையை, ஷிரடி saibaba வோட கதையை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். நேத்திய தொடர்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாம். காகா சாஹேப்பின் ஐயமும் ஆனந்த்ராவ் கண்ட காட்சியும் மரப்பலகை பாபாவின் படுக்கையானது பக்தியுடையது அல்ல. இப்போ பார்க்கலாம். முந்தைய 3 அத்தியாயங்களில் பாபாவின் மறைவை குறித்து நாம் விவரித்தோம். அவரது நிலையற்ற ஸ்தூல உருவம் நமது காட்சியிலிருந்து மறைந்ததில் ஐயமில்லை. ஆனால் அவரது அழிவற்ற சூட்சம உருவம் எப்போதும் வாழ்கிறது. அவரது வாழ்நாளில் நடைபெற்ற லீலைகள் இன்றும் பெருமளவில் சொல்லப்பட்டு வருகின்றன. அவர் மறைந்த பின்னரும் அவரது புதியதான லீலைகள் நடைபெற்று வருகின்றன. இன்றளவும் தொடர்ந்து நடைபெற்று வருது. இவை பாபா எப்போதும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்பதையும் அவர் தம் பக்தர்களுக்கு முன்னை போலவே உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும் தெளிவாக்குகிறது. பாபாவின் வாழ்நாளில் அவரது தொடர்பை பெற்றவர்கள் மிக அதிர்ஷ்டசாலிகளே. ஆனால் அவர்களில் எவராவது இவ்வுலக பற்றையும் இன்பங்களின் மேல் விருப்பத்தையும் விடாமல் கடவுள் மேல் உள்ளத்தை திருப்பவில்லை என்றால் அது அவர்களின் துரதிருஷ்டமே ஆகும். அப்போதும் இப்போதும் தேவை என்னவென்றால் பாபாவின் பால் முழுமனதான பக்தியே. நமது புலன்கள், உறுப்புகள், மனம் யாவும் பாபாவையே வழிபடுவதில் ஒருங்கிணைந்து அவருக்கு சேவை புரிய வேண்டும். வழிபாட்டில் சில உறுப்புகளை மட்டும் ஈடுபடுத்தி மற்றவை வேறு பக்கம் செலுத்துவது பயனற்றது. வழிபாடு, தியானம் போன்றவை மனப்பூர்வமாகவும் ஆத்மார்த்தமாகவும் செய்யப்பட வேண்டும். கற்பூர மாதர் தம் கணவரிடம் கொண்டிருக்கும் அன்பு சீடன் குருவிடம் கொண்டிருக்கும் அன்புடன் சில சமயம் ஒப்பிடப்படுகிறது. எனினும் முன்னது குரு பக்தியை விட மிக தாழ்வானபடியால் இரண்டையும் ஒப்பிட இயலாது. தந்தையோ தாயோ சகோதரனோ அல்லது வேறு எந்த உறவினரோ நம் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய, அதாவது ஆத்ம உணர்வு பெற உதவிக்கு வரமாட்டார்கள். நாமே திட்டமிட்டு கொண்டு ஆன்ம உணர்வு பெறும் பாதையில் வழி நடக்க வேண்டும். உண்மைக்கும் மாயைக்கும் இடையில் பேதம் கண்டு இகபர இன்பங்களையும் பொருட்களையும் துறந்து புலன்களையும் மனதையும் அடக்கி முக்தியை அடைவதில் மட்டுமே விருப்பமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களை சார்ந்திருப்பவருக்கு பதிலாக நம்மிடம் நமக்கு பூரண நம்பிக்கை வேண்டும். பேதங்கள் உணர பயிற்சி செய்ய தொடங்கும் போது உலகம் ஒரு மாயை என்றும் நிலையற்றது என்றும் அறிந்து கொள்வதால் உலக ஆசைகள் மீதான பற்று குறைந்து முடிவில் பற்றற்ற நிலையை பெறுகிறோம். பிரம்மம் என்பது நமது குருவை தவிர வேறல்ல என்றும் அவரே முழு நித்திய நிலையில் நாம் காணும் அண்டா சராசரங்களிலும் வியாபித்து ஆட்கொண்டிருப்பதையும் உணர்ந்து அவரை எல்லா உயிர்களிடத்திலும் கண்டு வணங்க தொடங்குகிறோம். இதுவே கூட்டு பிரார்த்தனை அல்லது பஜனை வழிபாடாகும். இவ்வித குருவாகிய பிரம்மத்தை மனமுருகி வழிபடும்போது நாம் அவர்களுடன் ஒன்றி ஆன்ம உணர்வை பெறுகிறோம். சுருக்கமாக குருவின் நாமத்தை எப்போதும் சமரணம் செய்து கொண்டு இருப்பதும் அவரை தியானிப்பதும் எல்லா ஜீவராசிகளும் அவரை காண செய்வது நம்மீது அழியாத பேரின்பத்தை சொரிகிறது. பின்வரும் கதன் இதை விளக்குகிறது. அது என்ன கதைன்னு பார்க்கலாம். காகா சாஹிப்பின் ஐயமும் ஆனந்தராவ் கண்ட காட்சியும். ஏக்நாத்தின் நூல்களான ஸ்ரீமத் பாகவதம், பாவர்த்த ராமாயணம் இரண்டையும் காகா சாஹிப் தீட்சித்தை தினந்தோறும் வாசிக்க சொல்லி saibaba உத்தரவிட்டார் என்பதை நன்றாக தெரிந்த விஷயம். காகா சாஹிப் தீட்சித் பாபா உயிருடன் இருக்கும் போது அவர் மறைந்த பின்பும் இதனை பின்பற்றினார். பம்பாய் சௌபாதியத்துள்ள காகா மகாஜனின் வீட்டில் ஒரு நாள் காலை காகா சாஹிப் தீட்சித் ஏக்நாத்தின் பாகவதத்தை வாசித்துக் கொண்டிருந்தார். ஷாமா என்று அழைக்கப்படும் மாதவராவ் தேஷ்பாண்டேயும் காகா மகாஜனியும் புத்தகத்தின் இரண்டாவது அத்தியாயத்தில் 11ஆம் காண்டம் படிக்கப்படுவதை கவனத்துடன் கேட்டனர். அதில் ரிஷிப குடும்பத்தை சேர்ந்த 9 சித்தர்கள் அல்லது நாதர்கள் என்றழைக்கப்பட்ட கவி, ஹரி, அந்தரக்ஷா, பிரபுத்ரா, பிப்பாலயன், அவிர்ஹோதர், தர்மில், சமஸ், கரபாஜன் முதலியோர் பாகவத தர்மத்தை ஜனகராஜனுக்கு உபதேசித்தார்கள். ஜனகர் அவ்வொன்பது நாதர்களையும் மிக மிக முக்கியமான கேள்விகளை கேட்டார். அதற்கு அவர்கள் ஒவ்வொருவரும் திருப்திகரமான முறையில் பதிலளித்தார்கள். முதலாமானவர் கவி பாகவத தர்மம் என்றால் என்ன என்று விவரித்தார். ஹரிபக்தனின் குணநலன்களை விளக்கினார். மாயை என்றால் என்ன என்பதை அந்தரக்ஷா விளக்கினார். மாயையை எவ்வாறு கடப்பதென்பதை பிரபுத்தா விளக்கினார். பரபிரம்மம் என்பதை பிப்பாலயன் விவரித்தார். கர்மத்தை பற்றி அவிகோத்தர் விளக்கினார். தர்மில் கடவுள் அவதாரங்களையும் அவர் செயல்களையும் விளக்கினார். மரணத்துக்கு பின் பக்தன் இல்லாதவன் எஞ்ஞனம் கூலி கொடுக்கப்படுகிறான் என்பதை சமஸ் கூறினார். வெவ்வேறு யுகங்களில் வெவ்வேறு விதமான கடவுள் வழிபாட்டை பற்றி கரபாஜன் விளக்கினார். கலியுகத்தில் ஹரி அல்லது குருவின் பாதங்களை நினைவிட்டுக் கொள்வதே விடுதலைக்கு ஒரே வழி என்பது எல்லா விளக்கங்களின் கருத்துமாகும். வியாக்கியானம் முடிவடைந்து பின்னர் மாதவராவிடம் மற்றவர்களிடமும் காகா சாஹிப் மனஞ்சோர்ந்த குரலில் கூறினார். பக்தியை பற்றி 9 நாதர்களின் விளக்கமும் எவ்வளவு ஆச்சரியமானதாக இருக்கிறது. அதே நேரத்தில் அதை அப்சாயத்திற்கு கொண்டு வருவது எவ்வளவு கடினம். நாதர்கள் பூரணத்துவம் பெற்றவர்கள். ஆனால் அவர்களால் விவரிக்கப்பட்ட பக்தியை நம் போன்ற அறிவற்றவர்கள் அடைவது சாத்தியமா? பல பிறவிகளுக்கு பின்னரும் நாம் அதை அடைய போவதில்லை. பின்னர் எங்ஙனம் நாம் முக்தியை அடைய முடியும்? நமக்கெல்லாம் கதி மோட்சத்திற்கான நம்பிக்கையே இல்லை என்று தோன்றுகிறது. காகா சாஹியின் இந்த சோர்வான எண்ணத்தை மாதவராவ் விரும்பவில்லை. அவர் கூறினார், வைரத்தை போன்று பாபாவை குருவாக அடைந்த நல்ல அதிர்ஷ்டமுள்ள ஒருவர் இவ்வளவு தாழ்ப்புணர்ச்சியுடன் அழுவது பரிதாபமானது. பாபாவிடம் அவருக்கு அசைவற்ற நம்பிக்கை இருக்குமானால் ஏன் அவர் மனசலனமடைய வேண்டும்? நாதர்களின் பக்தி உறுதியானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கலாம். ஆனால் நமது பக்தி அன்பும் பாசமும் உடையதல்லவா? ஹரியினுடைய அல்லது குருவினுடைய பெயரை சமரணம் செய்து கொண்டிருப்பதே நமக்கு முக்தியை அளிக்கும் என்று பாபா நமக்கு ஆணித்தரமாக கூறவில்லையா? பின் பயத்துக்கும் கவலைக்கும் ஏது காரணம்? மாதவராவின் விளக்கத்தால் காகா சாஹிப் தீஷித் திருப்தி அடையவில்லை. அன்று முழுவதும் அவர் நாதர்களின் சிறந்த பக்தியுணர்வை போல் தாமும் எவ்விதம் பெறுவது என்ற சிந்தனையிலும் எண்ணத்திலும் கவலையாகவும் மனம் அமைதியற்றும் இருந்தார். அடுத்த நாள் காலை பின்வரும் அற்புதம் நிகழ்ந்தது. ஆனந்த்ராவ் பாகாடோ என்ற ஒரு பெருந்தகை மாதவரை தேடி அங்கு வந்தார். பாகவத பாராயணம் அப்போது நடந்து கொண்டிருந்தது. பாகாடா மாதவராவின் அருகில் அமர்ந்து எதையோ அவரிடம் முணுமுணுத்தார். அவர் தாம் கண்ட தெய்வீக காட்சியை மெல்லிய குரலில் கூறிக்கொண்டிருந்தார். பாராயணத்துக்கு அவரது முணுமுணுப்பு சிறிது இடையூறாக இருந்ததால் காகா சாஹிப் படிப்பதை நிறுத்திவிட்டு மாதவராவை விஷயம் என்னவென்று கேட்டார். மாதவராவ், நேற்று உங்கள் சந்தேகத்தை எழுப்பினீர்கள் அல்லவா? இப்போது அதற்கு விளக்கம் கிடைத்திருக்கிறது. பக்தியினை காப்பாற்றும் குணாதிசயத்தையும் குருவின் பாதங்களை வணங்குதல் வழிபடுதல் ஆகிய ஆர்வம் மட்டுமே போதும் என்று பாபா கனவின் மூலம் பாக்காடா அவர்களுக்கு காண்பித்ததை கேளுங்கள் என கூறினார். எல்லோரும் குறிப்பாக காகா சாஹிப் தீஷித் அக்கனவு காட்சியை கேட்க ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தனர். அவர்களது யோசனையின் பேரில் பாகாடே தமது காட்சியை பின்வருமாறு வர்ணிக்க தொடங்கினார். ஆழமான கடலில் இடுப்பளவு நீரில் நான் நின்று கொண்டிருந்தேன். திடீரென்று அங்கு saibaba வை கண்டேன். அவர் தம் பாதங்கள் நீரில் பட வைரங்கள் பதிக்கப்பட்ட அழகிய சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். பாபாவின் ரூபத்தால் நான் மிக மிக மகிழ்வு கொண்டு திருப்தியடைந்தேன். கனவு என்று நினைக்க முடியாத அளவுக்கு தத்ரூபமாக அக்காட்சி இருந்தது. மிகுதியான ஆர்வத்துடன் மாதவராவ் அங்கு நின்று கொண்டிருந்தார். அவர் உணர்ச்சி வசப்பட்டு, ஆனந்தராவ், பாபாவின் பாதத்தில் விழு என்றார். நானும் அங்ஙனமே செய்ய விரும்புகிறேன். ஆனால் அவரது பாதங்கள் தண்ணீரில் இருக்கின்றன. எங்ஙனம் எனது சிரசை அவற்றின் மேல் வைக்க முடியும்? நான் இயலாதவனாக இருக்கிறேன் என்று நான் கூறினேன். இதை கேட்டு பாபாவிடம் அவர் கூறினார், ஓ தேவா, நீரில் இருக்கும் தங்கள் பாதங்களை வெளியே எடுத்துக்கொள்ளுங்கள். உடனே பாபா தமது பாதங்களை எடுத்துக்கொண்டார். தாமதமின்றி நான் அவைகளை பற்றி கொண்டு வணங்கினேன். இதை கண்டு பாபா என்னை ஆசீர்வதித்து, இப்போது போ, உனது நன்மையை நீ பெறுவாய். பயத்துக்கோ கவலைக்கோ காரணமில்லை. எனது ஷாமாவுக்கு பட்டுக்கரை வேஷ்டி ஒன்று கொடு, நீ நன்மை அடைவாய் என்றார்.
பாபா கனவிலிட்ட ஆணைக்கேற்ப பாக்காடா ஒரு வேஷ்டி கொணர்ந்து அதை மாதவராவிடம் கொடுக்கும்படி காகா சாஹிப் தீட்சித்தை வேண்டிக் கொண்டார். ஆனால் பாபா அதனை ஏற்றுக்கொள்வதற்கேற்ற ஏதாவது ஒரு குறிப்பு அல்லது யோசனை கூறினாலன்றி தாம் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று மாதவராவ் கூறிவிட்டார். சிறிது விவாதத்திற்கு பின் காகா சாஹிப் திருவுள சீட்டு போட்டு தீர்மானித்தார். ஐயப்பாடுள்ள எல்லா விஷயங்களும் திருவுள சீட்டு போட்டு பொறுக்கி எடுக்கப்பட்டு சீட்டில் கண்டுள்ளபடி நடப்பது காகா சாஹிப்பின் நிரந்தரமான வழக்கமாகும். இந்த குறிப்பிட்ட விஷயத்தை ஏற்றுக்கொள், தள்ளிவிடு என்று இரு சீட்டுகள் எழுதப்பட்டு பாபாவின் படத்தின் அடியில் வைக்கப்பட்டு ஒரு குழந்தையால் ஒரு சீட்டு எடுக்கும்படி கேட்கப்பட்டது. ஏற்றுக்கொள் என்ற சீட்டே குழந்தையால் எடுக்கப்பட்டு வேஷ்டியும் மாதவராவிடம் கொடுக்கப்பட்டு அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இவ்விஷயமாக ஆனந்தராவ் மாதவராவ் இருவருமே திருப்தியடைந்தனர். காகா சாஹிப்பின் பிரச்சனை தீர்ந்தது. மற்ற ஞானிகளின் மொழிகளுக்கு மரியாதை கொடுக்க இக்கதை நம்மை ஊக்குவிக்கிறது. அதே சமயம் நமது அன்னையிடம், அதாவது குருவிடம் முழு நம்பிக்கை கொண்டு அவரது அறிவுரைகளின்படி நடக்கவும் கூறுகிறது. ஏனெனில் அவர் வேறு எவரையும் விட சிறப்பாக நமது நலத்தை அறிகிறார். பின்வரும் பாபாவின் மொழிகளை உங்கள் உள்ளத்தில் ஆழ்பதித்துக் கொள்ளுங்கள். இவ்வுலகில் எண்ணற்ற ஞானிகள் இருக்கிறார்கள். ஆனால் நமது தந்தையே குருவு உண்மையான தந்தை, நிஜமான குரு ஆவார். மற்றவர்கள் பல நல்ல விஷயங்களை கூறலாம். ஆனால் நமது குருவின் மொழியை மறக்கவே கூடாது. சுருக்கமாக உங்கள் குருவை முழு மனதுடன் நேசியுங்கள். அவரிடமே பரிபூர்ண சரணாகதி அடையுங்கள். பயபக்தியுடன் அவர் முன் சாஷ்டாங்கமாக வணங்குங்கள். பின்னர் ஆதவனுக்கு முன் இருள் இல்லாதிருப்பதைப் போல் உங்கள் முன் நீங்கள் கடக்க வேண்டிய உலக வாழ்வெனும் கடல் இல்லாததை காண்பீர்கள். மரப்பலகை. பாபாவின் படுக்கையானது பகத்தினுடையது அல்ல. தமது ஆரம்ப நாட்களில் 4 முழ நீளமுள்ள ஒரு முழ அகலமும் உள்ள ஒரு மரப்பலகையின் 4 மூலைகளிலும் சிட்டி அல்லது அகல் விளக்குகள் எரிந்து கொண்டிருக்க பாபா உறங்கினார். பின்னர் அவர் அப்பலகை துண்டு துண்டாக உடைத்து தூக்கி எறிந்து விட்டார். ஒரு முறை இப்பலகையின் பெருமையையும் முக்கியத்துவத்தையும் காகா சாஹிப் தீட்சித்திடம் பாபா விவரித்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த அவர் பாபாவிடம், நீங்கள் இன்னும் மரப்பலகையை விரும்பினால் சௌகரியமாக தூங்குவதற்கு மசூதியில் மீண்டும் ஒன்றை தொங்கவிடுகிறேன் என்றார். பாபா மகள்ஸ்பதியை கீழே விட்டுவிட்டு நான் மேலே துயில விரும்பவில்லை. அதற்கு காகா, மகள்ஸ்பதிக்காக நான் மற்றொரு பலகையும் ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு கூறினார். அதுக்கு பாபா, அவன் எங்ஙனம் பலகையில் தூங்க முடியும்? பலகையின் மீது தூங்குவது எளிதல்ல. தன்னிடத்தில் பல நல்ல குணங்கள் பண்புகள் உள்ள ஒருவனே அங்ஙனம் செய்ய இயலும். தனது கண்கள் அகல் விழித்திருக்கும் நிலையில் தூங்கக்கூடியவனே அதில் தூங்க முடியும். நான் தூங்க புகும் முன் மகள்சாபதியை என் அருகில் அமர சொல்லி எனது நெஞ்சின் மீது கையை வைத்து நாமஸ்மரணம் கேட்கிறதா என கவனிக்கும்படியும் தூங்கிவிட்டால் எழுப்பும்படியும் அவனை கேட்கிறேன். இதை கூட அவனால் செய்ய இயலவில்லை.
தூக்க மயக்கத்தில் தலையை ஆட்ட ஆரம்பிக்கிறான். எனது நெஞ்சில் அவனது கை ஒரு கல்லை போல் கனப்பதை உணர்ந்து நான் ஓ பக்தா என்று கூவும்போது அவன் அசைந்து கண் விழிக்கிறான். தரையின் மீதோ சரியாக அமர முடியாமலும் தூங்க முடியாமலும் தடுமாறுபவன் தனது ஆசனம், அதாவது தோற்றம் அமைவு நிலையுறுதியாக இல்லாதவனும் தூக்கத்திற்கு அடிமை ஆனாதவனும் அவன் உயரத்தில் உள்ள பலகையில் எவ்விதம் தூங்க இயலும்? மற்ற அநேக முறையில் அடியார்கள் மேல் கொண்ட அன்பினால் எது நம்முடையதோ, நன்மையோ தீமையோ அது நம்மிடமே இருக்கிறது, எது மற்றவனுடையதோ அது அவனிடமே இருக்கிறது என்று பாபா கூறினார். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. மீண்டும் உங்களை நான் நாளை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.